வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
அட, அந்த ஃபைலை இங்க தானே வச்சிருந்தேன், எங்க போச்சு? இங்கேயும் காணுமே, எங்க தான் போட்டாங்க? பாஸ்கரனா? சொல்லுங்க தம்பி. பாஸ்கரனா, இங்க நான் வைக்கிற ஃபைல் எல்லாம் எங்க தான் போகுது? ஒரு இடத்துல வச்சா அந்த இடத்துல திரும்ப பார்க்கவே முடியல. எங்க தான் வைக்கிறீங்க? எடுத்தா எடுத்த இடத்துல வைக்கணும்னு தெரியாதா? தம்பி, எல்லா ஃபைலும் இங்க தான் தம்பி இருக்கு. நீங்க எந்த ஃபைலை தேடுறீங்கன்னு சொல்லுங்க, நான் வேணா எடுத்து கொடுக்குறேன். அண்ணா, இந்த கேஆர்என் கம்பெனில இருந்து ஒரு கொட்டேஷன் கொடுத்துருந்தாங்களே, அந்த ஃபைல் வேணும், தேடி வேமா எடுத்து கொடுங்க. ஓ, கேஆர்என் கம்பெனி கொட்டேஷனா? தம்பி, அது நம்ம சஞ்சய் சார் கிட்ட இருக்கு. என்ன, சஞ்சய் கிட்ட இருக்கா? என்னண்ணா உளறீங்க? அவன் இங்க கம்பெனிக்கு வந்தே ஒரு வாரம் ஆக போதே, அவன்கிட்ட எப்படி அந்த ஃபைல் போச்சு? இல்ல தம்பி, நம்ம சஞ்சய் சார் ஊருக்கு போனார்ல, அதுக்கு முத நாள் தான் அந்த கொட்டேஷன் வந்துச்சு. நான் கூட சஞ்சய் சார் கிட்ட கொடுத்தனே, அவர் வெரிஃபை பண்ணிட்டு தரேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனாரு. ஆனா இன்னும் அவர் கொண்டு வரலையா? கொண்டு வரலையான்னு என்கிட்டயே கேளுங்க. இதெல்லாம் அப்பப்பே நீங்க கேட்க மாட்டீங்களா? அவன் தான் 1 வீக்கா வரல, உங்களுக்கு தெரிய வேணாமா? கொட்டேஷன் எப்போ வெரிஃபை பண்ணி நம்ம எப்போ ஆர்டர் கொடுக்கறது, அவங்க எப்போ ரெடி பண்ணி தரது? ஸோ உங்ககிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சா கரெக்டாவே இருக்க மாட்டீங்கண்ணா. இல்ல தம்பி, சஞ்சய் சார் உங்ககிட்ட பேசியிருப்பாருன்னு நினைச்சேன், அதனாலதான் நான் அதை பத்தி உங்ககிட்ட கேட்கல. சரி விடுங்க, நானே அவன்கிட்ட கேட்டுக்கிறேன். என்ன பூஜா கால் பண்றா? சரி பாஸ்கரண்ணா, நீங்க போய் வேலையை பாருங்க. சரிங்க தம்பி. இவன் என்ன அதிசயமா இந்த நேரத்துல கூப்பிடுறா? Hello Pooja darling.
என்ன ஹரி சார், டார்லிங் தான் கூப்பிடுறீங்க? எங்க இருக்கீங்க?
ஏன், எங்க இருந்தா என்ன? என்னோட டார்லிங்க டார்லிங் கூப்பிடுறதுக்கு நான் யார்கிட்ட பெர்மிஷன் கேட்கணும்?
சார் இன்னைக்கு பயங்கர ஜாலி மூட்ல இருக்கீங்க போல.
நானாச்சும் ஜாலி மூட்ல இருக்கதாச்சும். ஐயோ, கம்பெனி வந்தாலே ஒரே டென்ஷன் தான். இப்போ நான் மூட் ஆஃப்ல தான் இருந்தேன்.
என்னப்பா மூட் ஆஃப்ல இருக்கியா? ஏன் என்னாச்சு? எதுவும் பிரச்சனையா?
அது எப்பயும் நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள் தான். இந்த பாஸ்கர் அண்ணா இருக்காரே, அவர்கிட்ட ஒரு கொட்டேஷன் ஃபைல் கொடுத்துருந்தேன். அவர் என்னடானா அதை சஞ்சய் கிட்ட கொடுத்தேன்னு சொல்றாரு.
என்னப்பா சஞ்சய் ஊருக்கு போய் ஒரு வாரத்துக்கிட்ட ஆக போதே.
இப்போ தெரியுதா நான் எதுக்கு டென்ஷன் ஆகுறேன்னு? ஆமா மேடம், இந்த டயத்துக்கு எப்பயும் கூப்பிட மாட்டீங்களே, நானே கால் பண்ணாலும் கட் பண்ணி விடுவீங்க. என்னவா? ஆமா, நீ எங்க இருக்க?
இதை கேட்க உனக்கு இவ்வளோ நேரம். நான் உன்கிட்ட கால் பண்ண உடனே கேட்டேன்ல எங்க இருக்கேன்னு. நீ லேட்டுப்பா, ரொம்ப லேட்டு. நான் இப்போ ஹாஸ்டலில் தான் இருக்கேன்.
ஏய், என்னடி சொல்ற? உனக்கு இப்ப கிளாஸ் இல்லையா?
நல்லா இருக்கே உன் கேள்வி. இப்போ என்ன மழையா பெஞ்சிக்கிட்டு இருக்கு திடீர்னு ஸ்கூலுக்கு லீவ் விடுறதுக்கு?
ஏய், அதனால தாண்டி கேக்குறேன், உனக்கு இப்ப கிளாஸ் டைமே, எப்படி நீ ஹாஸ்டலுக்கு வந்த? என்ன உடம்புக்கு எதுவும் முடியலையா? லீவ் போட்டியாடி?
சேச்சா அப்படிலாம் இல்லை, என் உடம்புக்கு ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன். சும்மா 1 hour permission போட்டு வந்தேன்.
என்ன பெர்மிஷன் போட்டு வந்திருக்கியா? என்னடி நீ ஏன் அப்படி பேசுற? எனக்காக ஒரு 5 நிமிஷம் வேமா வாடின்னு சொன்னா ஓவரா வியாக்கியானம் பேசுவ. இன்னைக்கு என்னவா? மேடம் 1 hour permission போட்டு வந்திருக்கீங்கன்னா காரணம் இல்லாம இருக்காதே. என்னடி என்னன்னு சொல்லு.
அப்படி இல்லை, இன்னைக்கு பெர்மிஷன் போட்டு வந்ததும் உனக்காக தான்.
என்ன எனக்காவா? ஏய் என்னடி ஷாக்குக்கு மேல ஷாக்கா கொடுக்குற?
ஹரி, நான் உன்னை உடனே பார்க்கணும்டா. உன்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும். நான் உன்னை பார்க்கணும்னு ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். ப்ளீஸ்டா, வரியா?
ஐயோ, என்னோட ஏஞ்சல் என்னை கூப்பிடும்போது நான் எப்படி வரமாட்டேன்னு சொல்லுவேன்? உடனே வரேன்டி. எங்க ஹாஸ்டலுக்கா?
இல்லை இல்லை, ஹாஸ்டலுக்குலாம் வர வேணாம், ரெஸ்டாரண்ட் வந்துரு, நம்ம அங்கே மீட் பண்ணுவோம்.
ஏய் என்னடி இப்படி பேசுற? எனக்காக தான் லீவ் போட்டு வந்திருக்க. என்ன பாக்குறதுக்கு ரெஸ்டாரண்ட் வரணும்? இங்க பாருடி, நீ கஷ்டப்பட்டு அலைய வேணாம், நானே ஹாஸ்டல் வந்துடுறேன். நம்ம அங்க வச்சு பார்ப்போம்.
அடடடடே, ரொம்ப நல்ல பையன் நம்ம ஹரி. என்ன டேய், உன்னோட நாடகம்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைக்காத. ஹாஸ்டலுக்கு வர்றதுக்கு துடிக்கிறியா நீ? பிச்சிரம் பார்த்துக்கோ. இங்கே பாருடா, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். அதுக்காக தான் இப்போ உன்னை பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஒழுங்கு மரியாதையா வேகமா ரெஸ்டாரண்ட் கிளம்பி வா.
ஏய் என்னடி இப்படி பேசுற? என்னை பத்தி உனக்கு தெரியாதா? I am a genuine person பா. உன் மேல என் கை கூட படாது. இங்க பாருடி, நம்ம ஹாஸ்டல்லே மீட் பண்ணுவோம். நீ எதை சொல்றதா இருந்தாலும் ஹாஸ்டல் ரூம்ல வச்சு சொல்லு.
டேய் நல்லவனே, நீ எதுக்கு இவ்வளோ துடிக்கிறேன்னு எனக்கு தெரியாமலா இருக்கு? ம், அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை ராஜா. உங்க ஹாஸ்டல் என்ன உங்க அப்பத்தாவா கட்டி விட்டுருக்காங்க நீ நினைச்ச நேரம்லாம் வந்துட்டு போறதுக்கு? யாராவது பார்த்தாங்க அம்பிட்டு தான். இங்க பாருடா, ஒழுங்கா ரெஸ்டாரண்ட் வா, நான் வைக்கிறேன்.
ஏய் ஏய் வைக்காதடி. ம் சொல்ல சொல்ல கேட்காம வச்சுட்டாப்பா. இவன் மட்டும்தான் இப்படி இருக்காளா, இல்ல எல்லா பொண்ணுங்களும் இப்படிதான் இருப்பாங்களான்னு தெரியலையே. பாஸ்கர் அண்ணா. சொல்லுங்க தம்பி. அண்ணா, நான் ஒரு வேலை விஷயமா வெளியில போறேன். நீங்க சஞ்சய்க்கு கால் பண்ணி அந்த கொட்டேஷனை மட்டும் வாங்கி வச்சிருங்க. ஓகே? சரிங்க தம்பி, நான் சஞ்சய் சார்கிட்ட கேட்டு வாங்கிடுறேன். இங்க பாருங்கண்ணா, அசால்ட்டா இருந்துடாதீங்க. It's very very important. புரியுதா நான் சொல்றது? சரிங்க தம்பி, நான் மறக்காம வாங்கி வச்சிடறேன். மச்சானுக்கு இருக்க பிரச்சனையில இந்த நேரத்துல அவன் இதெல்லாம் பாப்பானான்றது சந்தேகம் தான். நம்ம தான் இதெல்லாம் பாத்துக்கணும். இந்த இந்துக்கு என்னதான் ஆச்சு? இவளுக்கு என்னதான் வேணுமா? ஏன் இப்படி பாடா படுத்தி எடுத்துட்டு இருக்கா அவனை? பாவம், என்ன பாடுபடுறான் அவன். சோ இதை பார்த்து கூட அவளுக்கு பாவம்னு தோணலையா? இருடி வாரேன்.
டேய் அருண்.
என்ன?
கொம்பேரி முக்கிய சரியான கோவத்துல இருக்கான் போல. ஏய், இப்போ எங்க போற?
ஏன் நான் எங்க போனா உனக்கு என்ன? எங்க போனாலும் உன்கிட்ட சொல்லிட்டு போகணும்னு எதுவும் சட்டம் இருக்கா என்ன?
ஆமா.
இங்க பாருடி, நான் இப்ப பயங்கர டென்ஷன்ல இருக்கேன். பேசாம போயிரு. உன்கிட்ட விளாண்டுட்டு இருக்கிறதுக்குலாம் எனக்கு நேரம் இல்ல.
டேய் நில்லுடா.
ஹேய், இப்போ உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை?
இங்க பாரு அருண், நீ எங்க போறேன்னு தெரியும். இந்துவை தேடி தானே போற?
தெரியுதுல. அப்போ வாயை மூடிக்கிட்டு அமைதியா இரு, தேவையில்லாம எதுவும் பேசாத.
இங்க பாருடா அருண், இப்ப நீ இருக்கிற கோவத்துல நீ இந்து ரூமுக்கு போறது எனக்கு சரியா படல.
என்னடி சரியா படல? என்ன சரியா படல? அவ செய்யறதெல்லாம் நியாயமா சொல்லு.
அவ புரிஞ்சுக்கணும் தானடி இப்ப நீயும் நானும் இங்க வந்திருக்கோம். இப்பயும் கூட அவ புரிஞ்சுக்காட்டி வேற எப்ப புரிஞ்சுக்குவா? ம்.
இங்க பாரு அருண், நான் இப்ப இந்துக்கு எல்லாத்தையுமே தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இனிமேலு இந்து எதையுமே தப்பா நினைக்க மாட்டான். எனக்கு நம்பிக்கை இருக்கு. தயவுசெய்து நீ போய் அவகிட்ட எதுவும் தப்பா பேசாத.
நான் என்னடி தப்பா பேச போறேன்? உண்மையை சொல்ல போறேன்டி. அவளுக்காக 4 வருஷமா அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான்றத அவளுக்கு புரிய வைக்க வேணாம்.
இங்க பாரு அருண், நீ சொல்றது நியாயம்தான். ஆனா அதே 4 வருஷம் இந்துவும் அதே மாதிரி கஷ்டப்பட்டிருக்கால.
எப்படி எல்லாத்தையும் தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டா? ம்.
இங்க பாருடா அருண், இப்ப யார் பக்கம் நியாயம் யார் பக்கம் தப்புன்னு பாக்குற நேரம் இல்ல. இது அவங்க ரெண்டு பேத்தையும் சேர்த்து வைக்க வேண்டிய நேரம்டா. பாவம், இந்த 4 வருஷமா ரெண்டு பேருமே கஷ்டப்பட்டிருக்காங்க, ஒருத்தர் மட்டும் கஷ்டப்படலடா. நீயே யோசிச்சு பாரு, சஞ்சய் நம்ம இந்துவை மட்டும்தான் இழந்தான். ஆனா இந்து சஞ்சயோட சேர்த்து 3 உயிரை இழந்திருக்காடா. அம்மா, அப்பா, பாட்டி எத்தனை பேர்த்த இழந்திருக்கா. அவளோட துயரம் எவ்வளோ பெருசா இருக்கும்னு யோசிச்சு பாத்தியா?
ஹேய், என்னடி நீயும் லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்க? அவ இத்தனை நாளா கஷ்டப்படல, சந்தோஷமா இருந்தா அப்படின்னு நான் சொல்ல வரேன். நீ சொல்ற மாதிரி எல்லா சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் காரணம் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதை புரிஞ்சுக்கிற நேரம் வந்தும் புரியாம இருக்கதே ஒரு முட்டாள்தனம் இல்லையா?
புரியுதுடா, எல்லாமே அவளோட முட்டாள்தனத்தினாலதான். இப்போ அவளுக்கு எல்லாத்தையும் புரிய வச்சுட்டேன். ஸோ இனிமேல் அவ சஞ்சயை ஏத்துக்குவா. அதனால தான் சொல்றேன், நீ போய் அவகிட்ட கோவமா எதுவும் பேச வேணாம். இப்போதைக்கு நீ அவளை பார்க்கவே போவேணாம், சரியா? அவ கொஞ்ச நேரம் தனியா இருக்கட்டும். சஞ்சய், I'm really சாரிடா. நான் தான் உன்னை புரியாம போயிட்டேன். எனக்கு ஏன் தான் இந்த உண்மையெல்லாம் முதல்ல தெரியாம போச்சோ தெரியல. கடவுளே, எல்லா தப்பும் என் மேலதான். என்னாலதான் நடந்த இத்தனை பிரச்சனைகளும். என் மேல எவ்வளோ காதல் இருந்தா எனக்காக அவன் டைரியெல்லாம் எழுதியிருப்பான். ச்சே, நான் அவனை போய் தப்பா நினைச்சிட்டேனே. இனி எப்படி அவனோட மூஞ்சில நான் முழிப்பேன்? என்னடி இந்து, ஏன் இன்னும் யோசிச்சுட்டு இருக்க? அதான் உண்மை உன் கண்ணு முன்னாடி இருக்கே. அந்த புக்கை திறந்து படிச்சு பாரு. இல்ல, இவ்வளோ தூரம் எனக்கு உண்மை தெரிஞ்ச பிறகு நான் இந்த புக்கை படிச்சேன்னா என்ன மாதிரி ஒரு கேவலமான ஜென்மம் இந்த உலகத்திலே இருக்க முடியாது. என்னடி சொல்ற? ஆமா, மது சொன்னதுக்காக மட்டும் நான் சொல்லல. இன்னைக்கு சஞ்சய் குடிச்சிட்டு எப்படியெல்லாம் உளறுனா. ஒரு மனுஷன் குடிச்சான் அவன் மனசுல இருக்க உண்மையானதுதான் வெளியில வரும்னு சொல்லுவாங்க. அவன் என் மேல எவ்வளவு காதல் வச்சிருக்கான்றது அவன் பேசின விதத்திலே தெரிஞ்சது. பாவம், அவனை நான் எவ்வளவு கஷ்டப்படுத்தியிருக்கேன். எனக்காக 4 வருஷமா என்னை தேடி அலைஞ்சிருந்திருக்கான். எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான், எத்தனை இடத்துல தேடி இருப்பான். அதெல்லாம் நான் யோசிக்காம போயிட்டேனே. எப்படி நான் இவ்வளோ முட்டாளா இருந்தேன்னு எனக்கே தெரியல. இப்போ இப்படி அழுது புலம்பி என்ன செய்ய? நான் இதையத்தான் முதலையே சொன்னேன். ஆனா நீ காது கொடுத்து கேட்கவே இல்லையே. இங்க பாருடி, இப்பயும் ஒன்று குறைஞ்சு போகல. உன் சஞ்சய் இங்கே தான் இருக்கான், அவனை தேடி போ. எப்படிடி, எப்படி இவ்வளோ தூரம் நான் அவளை அசிங்கப்படுத்திட்டு இப்போ அவன் முன்னாடியே போய் என்னை நிற்க சொல்றியா? என்னை ஏத்துக்கடா, நான் தான் தப்பு செஞ்சேன்னு சொல்ல சொல்றியா? அவன் என்னை ஏத்துப்பானா முத?
உன்னையெல்லாம் திருத்தவே முடியாதுடி. இன்னும் நீ சஞ்சயை முழுசா புரிஞ்சுக்கல, அதுதான் உண்மை. என்ன சொல்ல வர? நீ கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தியா? அவன் உன்னை 4 வருஷமா தேடி இருக்கான். 4 வருஷமா தேடியும் ஒருத்தி கிடைக்கலங்கிறப்ப அவன் எவ்வளோ வெக்ஸ் ஆயிருப்பான். உன் மேல அவனுக்கு எவ்வளோ கோவம் வரணும். ஆனா உன்னை முத முத மாமா வீட்டில் பார்த்தப்போ அவனோட முகத்துல அந்த கோபமோ வெறுப்போ உன் மேல இருந்த எந்த ஒரு இதுவுமே தெரியல. அவனுக்கு உன் மேல இருந்த காதல் மட்டும்தான் வெளிப்பட்டுச்சு. அப்பயும் கூட நம்ம இந்து நமக்கு கிடைச்சிட்டாதான் நினைச்சானே தவிர இவ ஏன் நம்மளை விட்டு போனான்னு உன் மேல கோவப்படலையே. ஆனா ஆசையோட உன்கிட்ட வந்தவனுக்கு நீ கொடுத்தது என்ன? வெறும் வெறுப்பு மட்டும்தான். அப்படி இருந்தும் அவன் போனானா? உன் பின்னாடியே தானே நாய் மாதிரி சுத்திட்டு இருந்தான். அப்படி இருக்கிறவன் இப்ப நீயா போனா ஏத்துக்க மாட்டான்னு எப்படி நினைக்கிற சொல்லு? அப்படின்னா சஞ்சய் என்னை ஏத்துக்குவானா? ஏன் உடனே அவன் ஏத்துக்கணும் நீ ஏன் நினைக்கிற? நீ மட்டும் அவனை உடனே ஏத்துக்கிட்டியா சொல்லு? அவனுக்கும் உணர்வுகள் இருக்குடி. ஆனா என்னால உறுதியா சொல்ல முடியாது. அவன் ஒருவேளை உன்னை ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலாம்ல. ட்ரை பண்ணு. காதல்ல ட்ரை பண்ணணும்டி. நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும்னா நம்ம தான் போராடணும். அது தானா வந்து கிடைக்கும்னு நினைச்சோம்னா அதை விட முட்டாள்தனம் வேற எதுவுமே இல்லை. சரி, இப்பயே நான் சஞ்சய் கிட்ட போறேன். என்னோட காதலை அவன் ஏத்துக்கிட்டாலும் சரி ஏத்துக்கிடாட்டியும் சரி, அவன் ஏத்துக்கிட்டா சந்தோஷமா அவன் கூட வாழ்வேன். இல்லைன்னா அவனோட நினைவுகளோடையே இந்த ஜென்மத்துக்கு வாழ்ந்துட்டு போயிடுவேன். சரி, போறதுக்கு முன்னாடி உன்னோட காதல் மன்னன் எழுதி கொடுத்த டைரியை படிச்சுட்டு போலாமே. இல்ல, இப்ப இவ்வளவு தூரம் நடந்த பிறகும் இந்த டைரியை நான் படிச்சேன்னா சஞ்சய் மேல எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு தானே அர்த்தம். இல்ல, அவனோட காதலுக்கு கலங்க வரக்கூடாது. ஏன்னா இந்த டைரி அவன் எனக்கு கொடுக்கும்போது சொல்லி தான் கொடுத்தான். இதை படிக்கும்போது நம்ம 2 பேரும் சேர்ந்து படிக்கணும், என் பிறந்த நாள் அன்னைக்கு படிக்கணும்னு சொன்னான். நான் தான் ஒரு லூசு சிரிக்கி மறந்து போயிட்டேன். அப்படி ஒரு விஷயம் நடந்தது கூட எனக்கு இடையில ஞாபகம் வரல. வந்திருந்தா இந்த டைரியை படிச்சு பார்த்தாவது தெரிஞ்சிருந்திருப்பேன். நான் எவ்வளோ முட்டாளா இருந்திருக்கேன். அடி லூசு, இது அந்த டைரி கிடையாதே. அவன் கொடுத்த டைரி தான் நம்ம வீட்டுல இருக்கு. ஆமா, அப்புறம் என்ன, இது தாராளமா நீ படிச்சு பார்க்கலாமே. இல்ல, எனக்கு என்னமோ அதை படிச்சு பார்க்கணும்னு தோணல. ஏய், இன்னும் ஏண்டி யோசிக்கிற? யோசிக்காம படி. இந்த புக்லெட்டை படிச்சினாதான் சஞ்சய் உன்னை எந்த அளவுக்கு காதலிச்சிருக்கான்றது உனக்கே புரியும். ம் ம் சரி இந்து, இதை படிச்சு பார்ப்போம். என்னோட சஞ்சய் எனக்காக என்னெல்லாம் எழுதியிருக்கான்னு படிச்சு தெரிஞ்சுக்கணும்னு எனக்கும் ஆசையாக தான் இருக்கு.
ஹாய்டி பொண்டாட்டி, என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னது, ஸ்டார்டிங்லேயே பொண்டாட்டின்னு எழுதியிருக்காரு?
என்னடா எடுத்த உடனே பொண்டாட்டின்னு கூப்பிடறானேன்னு பாக்குறியா? <laughs> இப்பன்னு இல்லடி, எப்ப நான் உன்னை முத முத பார்த்தனோ அப்பயே நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், கட்டினா உன்னைத்தான் கட்டணும்னு. அப்ப இருந்தே என் மனசுக்குள்ள இவ தாண்டா உன் பொண்டாட்டின்னு சொல்லிக்குவேன்.
அடிக்கடி நானே சொல்லி சிரிச்சுக்குவேன். ஆனா என்ன பண்ண, உன்கிட்ட என்னால ஓப்பனா சொல்ல முடியலையே.
என்ன என்ன முத முத பார்த்தப்பயே காதலிக்க ஆரம்பிச்சிட்டாரா?
உனக்கு ஞாபகம் இருக்கா இந்து, உங்க அப்பாவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி நீங்க தேனிக்கு வந்தப்போ நீ 7th standard படிச்சிட்டு இருந்த. அப்ப நான் 10th படிச்சிட்டு இருந்தேன். அப்போ ரெட்டை சடை போட்டுக்கிட்டு பட்டு பாவாடை சட்டை போட்டுக்கிட்டு அப்படியே அழகா ஒரு தேவதை மாதிரி வருவ. அப்பயே நான் ஃப்ளாட் ஆயிட்டேன். ஆனா அந்த வயசுல அது காதல்னு எனக்கு புரியாம போச்சு. அப்புறம் போக போகத்தான் நான் காலேஜ் சேரவும் என் கூட படிக்கிற பசங்க அவங்களோட ஆளை பத்தி பேசும்போது என் ஆளை பத்தி அப்பதான் எனக்கே புரிஞ்சுச்சு. நான் உண்மையிலேயே உன்னை காதலிக்கிறேன்னு அப்பதாண்டி புரிஞ்சுக்கிட்டேன். என் காதலை நான் புரிஞ்சுக்கவே 3 வருஷம் ஆச்சு. அப்புறம் எப்படி உன்கிட்ட சொல்றது? அதனாலேயே விட்டுட்டேன். அப்புறம் நான் காலேஜ் முடிக்கவும் நீ காலேஜ் சேர்ந்துட்ட. அப்பயும் என்னால் சொல்ல முடியல. ஏன்னா எனக்கு அப்போ ஒரு மாதிரி இருந்துச்சு. உன்னோட படிப்பு கெட்டு போகுமோன்னு தோணுச்சு. ஏன்னா நான் வீக்கெண்டில் வீட்டுக்கு வரும்போதே நீ காலேஜை கட்டடிக்கிற. அப்படி இருக்கையில நான் உன்கிட்ட காதலை சொல்லிட்டா எங்க நீ உன் படிப்பை விட்டுருவியோன்ற ஒரு பயம். அதனால தான் என் காதலை உன்கிட்ட சொல்லவே இல்லை. இந்த புக்கை படிக்கல நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துருப்போண்டி.
சேர்ந்து இல்ல சஞ்சய், பிரிஞ்சுதான் இருக்கும். எல்லாம் என்னாலதான், என்னோட முட்டாள்தனத்தால தான் என்னை இவ்வளோ தூரம் ஒருத்தன் காதலிச்சிருக்கான். அதை புரியாத முட்டாளாயிட்டேனே நான்.
என்னடி பொண்டாட்டி, இந்த புக்கை படிக்க படிக்க உனக்கு வெக்க வெக்கமா வருதா? என் தோல்ல சாஞ்சிருப்பியே இந்நேரம். என் பொண்டாட்டி எப்பயுமே அழகுதான். அவளை என் பக்கத்துலயே வச்சு ரசிக்கணுங்கிறதான் என்னோட ஆசை. எப்படி பொண்டாட்டி படிச்சு முடிப்ப? வேமா உன் படிப்பெல்லாம் முடி. நான் ஒருத்தன் லூசுத்தனமா பேசிட்டு இருக்கேன் பாரு. இப்பதான் நமக்கு கல்யாணமே ஆயிருச்சே. யாருக்கு தெரியும், ஒரு குட்டி ஜூனியர் கூட உன் வயித்துல இருந்திருக்கலாம். இல்ல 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 இல்ல, குட்டி ஜூனியர் வர்றதுக்கு ஒரு வருஷமாவது ஆகும்ல. அப்படின்னா குட்டி ஜூனியர் வந்திருக்க மாட்டாரு. நமக்கு இப்பதானே கல்யாணமே ஆயிருக்கு.
போதும் சஞ்சய், இதுக்கு மேல படிக்க என் மனசுல தெம்பு இல்லை. என்னை உருகி உருகி காதலிச்ச உடனே நான் எப்படியெல்லாம் தூக்கி எறிஞ்சிருக்கேன். ஐயோ, நான் செஞ்சதை நினைச்சா எனக்கே அசிங்கமா இருக்கு சஞ்சய். உன் காலில் வந்து விழணும் போல தோணுது. என்னை ஏத்துக்குவியா சஞ்சய்? சொல்லு, என்னை ஏத்துக்குவியா? இல்ல, இனி என்னால பொறுத்திருக்க முடியாது. சஞ்சய் என்னை ஏத்துக்கிட்டாலும் சரி, ஏத்துக்கிட்டாட்டியும் சரி, நான் அவன்கிட்ட போகத்தான் போறேன். அவன் என்னை திட்டினாலும் சரி, அடிச்சு கொன்னாலும் சரி, எதுவா இருந்தாலும் இனிமேல் நான் அவ கூட தான் இருப்பேன். என்னால இனி உன்னை பிரிஞ்சு இருக்கவே முடியாது சஞ்சய். நான் நினைச்சேன் நான் தான் உன்னை அளவுக்கு அதிகமா காதலிக்கிறேன்னு. ஆனா என்னை விட அதிகமா நீ தாண்டா என்ன காதலிச்சிருக்க. இதை புரியாத பாவிடா நான், பாவி. ஆனா இந்த பாவத்துக்கெல்லாம் பரிகாரம் நான் தேடியே தீருவேன். கண்டிப்பா சொல்றேன் சஞ்சய், இனி நீ என்னை வெறுத்தாலும் சரி, வெறுத்து ஒதுக்குனாலும் சரி, நான் உன்னை விடவே மாட்டேன். உன் கூடயே தான் இருப்பேன். நீ ஏத்துக்க நடிக்கும் நான் போராடிக்கிட்டே இருப்பேன்டா.
கண்ணில் ஒரு துளி நீர் மெல்ல கழன்று விழுவது ஏன்?
விண்ணில் ஒரு விண்மீன் சற்று விசும்பி அழுவது.
ஆ, தலை என்ன இவ்வளோ பாரமா இருக்கு? ஹேங் ஓவர் ஆயிடுச்சு போலடா சஞ்சய், தாங்க முடியலையே. என்ன பாஸ்கரண்ணா கூப்பிடுறாரு? ஹலோ பாஸ்கரண்ணா. சஞ்சய் தம்பி, நீங்க எங்க இருக்கீங்க? நான் இங்க தாங்க, நான் தேனியில தான் இருக்கேன். சொல்லுங்க, என்ன விஷயம்? தம்பி, அன்னைக்கு நீங்க ஊருக்கு போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கொட்டேஷன் கொடுத்தேன், ஞாபகம் இருக்கா? ஓ ஷட், ஆமாங்கண்ணா, அந்த கொட்டேஷன் என்கிட்ட தான் இருக்கு. ஸோ அதை நான் இன்னும் செக் பண்ணவே இல்லை. அதை நீங்க கொடுத்ததே நான் மறந்துட்டேங்கண்ணா. பரவாயில்ல சஞ்சய், அதை நம்ம ஹரி சார் செக் பண்ணிட்டாரு, அவர் ஃபைனல் கூட பண்ணிட்டாரு. நீங்க அந்த கொட்டேஷன் மட்டும் கொடுத்தீங்கன்னா. ஓ அப்படியாங்கண்ணா. ஆனா கொட்டேஷன் என்கிட்ட இருந்துச்சு, ஹரி எப்படி செக் பண்ணா தெரியலையே. ஆனா ஹரி சார் தான் சொன்னாரு, கொட்டேஷன் ஃபைனல் பண்ணியாச்சு, அதை சஞ்சய் கிட்ட இருந்து கேட்டு வாங்கிருங்கன்னு சொன்னாரு. அதனால தான் சஞ்சய் சார் உங்களுக்கு கால் பண்ணேன். ஓ அப்படியாங்கண்ணா, சரி ஓகே, கொட்டேஷன் என்கிட்ட தான் இருக்கு, நான் இப்பயே கொண்டு வரேன். சரிங்க தம்பி. ஸோ இந்த தலைவலி வேற கொல்லுதே, இதோட எப்படி நான் போறது? வேற வழி இல்லை, போய்தான் ஆகணும். சரிடா சஞ்சய், கிளம்புவோம். இங்கேயே உட்காந்துருந்தா நம்மளால நிம்மதியாகவும் இருக்க முடியாது. இங்கே இருக்க இருக்க அவளை பற்றின ஞாபகங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதுக்கு ஒரே வழி, எல்லா பொறுப்பையும் இன்ஜினியர் கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்ம ஊரை பற்றி நம்ம கிளம்ப வேண்டியதான். இவளுக்காக பொறுத்து பொறுத்து போய் நான் கூனி குறுகி போனதுதான் மிச்சம். ஆனா இவ என்னை புரிஞ்சுக்கிறதாவே இல்லை. புரியாத ஒருத்திக்கு இனிமேல் எக்ஸ்பிளைன் பண்றதாவும் இல்லை. இனி அவளே என்கிட்ட வந்தாலும் எனக்கு அவ தேவையில்லை. இன்னைக்கே எல்லா ஃபைல்ஸையும் சப்மிட் பண்ணிட்டு இன்ஜினியர் கிட்ட எல்லா பொறுப்பையும் ஒப்படைச்சிட்டு கிளம்பிட போறேன். அதுதான் கரெக்ட். அம்மாவையும் கூப்பிட்டுட்டு இங்கிருந்து ஒரே தான் கிளம்பிடணும்டா சஞ்சய். இல்ல அவளை நினைச்சு நினைச்சு நீ செத்து போயிருவ. நான் எனக்காக வாழாட்டியும் எங்க அம்மாக்காக வாழணும். அதனால இந்த ஊரை விட்டு போறதுதான் நல்லது.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ என்னால் வீடியோ எடிட் பண்ண முடியல. டைமிங் கொஞ்சம் கம்மியாக தான் எடிட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி ஒரு நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி நாளைக்கும் வீடியோ போட முடியுமான்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இன்னைக்கு நைட் ஃபுல்லாக எங்க குலதெய்வம் கோயிலில் நாங்கள் இருப்போம். ஸோ நாளைக்கு டயர்டாக இருந்தால் எடுக்க முடியுமா என்னன்றது தெரியல. முடிஞ்ச அளவுக்கு நான் எடிட் பண்ண ட்ரை பண்றேன்.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் இந்து சஞ்சய் சேர்றதை பற்றி தான் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அப்புறம் இனிமேல் வர எபிசோட்ஸில் அருண் மது லவ் ஸ்டோரியும் வரும். ஸோ அதுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதே சமயத்தில் இந்து சஞ்சய் லவ் ஸ்டோரியும் சேர்ந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். இடையில இடையில மது லவ் ஸ்டோரியும் வரும்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ பார்க்குறீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். உங்களுக்கு மேலும் மேலும் அடுத்தடுத்து ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக எங்களுக்கும் அது ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும்ல. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இதே மாதிரி எப்பயுமே உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்கு கொடுப்பீங்கன்னு நம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் அடுத்தடுத்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்காக எடிட் பண்ணி போடுறோம். Thank you friends.
அப்புறம் நிறைய பேர் இந்த ஸ்டோரியோட அட்டாச்சாக இருக்கீங்கன்னு நினைக்கும் போது எங்களுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு friends. Okay, thank you friends. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.